அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது நம்ம கனவுகளில் பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரி விஷயங்கள் கனவுகளில் வந்தால் என்னென்ன பலன்கள், இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கனவுகள் வந்து நம்ம ஆழ்ந்து தூங்கும்போது ஒரு சமாதி நிலைக்கு போகிறோம். அந்த சமயத்தில் வந்து நிறைய முன்கூட்டியே நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட ஒரு சிலருக்கு வந்து தெள்ள தெளிவாக வந்து காட்டும். ஒரு சிலவங்களுக்கு வந்து அப்படி காட்டாது. ஒரு சில விலங்குகள், பறவைகள், இல்லை ஒரு சில காட்சிகள், பக்கத்து வீட்டுக்காரர், இந்த மாதிரி ஒரு சில செய்திகளை மட்டுமே காட்டும். அதுக்கான அர்த்தங்கள் வந்து வித்தியாசமாக இருக்கும். இப்போ நம்முடைய பெரியவர்கள்ட்ட வந்து கேட்கும்போது, முன்னோர்கள்ட்ட கேட்கும்போது அவங்க வந்து சொல்லுவாங்க, இதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படி சொல்லிட்டு கனவுகள் ஒரு விதமாக இருக்கும், அதோட பலன்கள் வந்து வித்தியாசமாக இருக்கும். அந்த மாதிரி வகையில் இந்த பழங்கள், கனி வகைகள் உங்களுடைய கனவுகளில் வந்தால் என்னென்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அதை பற்றி பார்ப்போம். உங்களுடைய கனவுல வந்து மாம்பழம் வந்தால், மாம்பழம் வர்ற மாதிரி, மாம்பழம் காய்ச்சி கிடக்கிற மாதிரி, மாம்பழம் உங்க கையில் கிடைக்கிற மாதிரி நீங்க வந்து கனவு கண்டால் உங்களுக்கு வந்து நிறைய பணங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அதே போல கொய்யா பழம் உங்க கனவுல வந்துன்னு சொன்னா அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும். பணம், அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, அதை தான் இது பண்ணுது. திராட்சை வந்து புளிப்பு தன்மையுடையது, அந்த திராட்சை வந்து கிடைக்குது, அதை சாப்பிடுறது மாதிரியும் கனவு கண்டா அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும். உங்களுடைய உடல் நலம் நல்ல ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது வாழைப்பழத்தை மட்டும் நம்ம கனவுல கண்டா அது நல்ல பலனை கொடுக்கும். வாழைப்பழத்தை உரிச்சு சாப்பிட்றது போல கண்டா அது ஒரு தவறான கெட்ட பல கனவை தான் காட்டும். அது வந்து உங்களுக்கு ஒரு சில தடங்கல்கள் இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தலாம். வாழைப்பழத்தை மட்டும் நீங்க கனவுல கண்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படுத்தும், பண வரவுகள், அதே போல ஏதாவது எதிர்பாராத விஷயங்கள்ல வந்து எதிர்பாராத வாய்ப்புகள் வரலாம், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கலாம். ஆனா வாழைப்பழத்தை உரிச்சு சாப்பிடுற மாதிரி கண்டா உங்களுக்கு தவறான தடங்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, சண்டை சச்சரவுகள் உருவாவதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒருத்தருக்கு வந்து திருமணம் நடக்கக்கூடிய சமயத்துல வந்து இந்த மாதிரி கனவுகள் வந்தால், வாழைப்பழம் சாப்பிடுறது மாதிரி கனவு வந்தா அவங்க திருமண வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனவோட பலன்கள் வந்து சொல்லுது. உங்க கனவுல வந்து அண்ணாச்சி பழம் நீங்க சாப்பிடுறது மாதிரி கனவு கண்டா ஒரு சில பிரச்சனைகளையே குறிக்கும். ஆனா இந்த அண்ணாச்சி பழம் சாப்பிடுற மாதிரி கனவு வந்து ரொம்ப நாள் அந்த பிரச்சனைகள் வந்து நீடிக்காது, ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் ஏற்படும், அதை காட்டுது. மாதுளை பழம், நீங்க மாதுளை பழத்தை கனவில் கண்டாலோ அல்லனா அந்த மாதுளை பழத்தை சாப்பிட்ற மாதிரி கனவு கண்டாலோ உங்களுக்கு வந்து விரைவிலேயே திருமணம் நடக்கும் அப்படின்னு அந்த பலன்கள் வந்து சொல்லுது. மாதுளை பழம் வந்து நல்ல செல்வம் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும், பண விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாக புரள ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டுது. ஒரு கனவுல வந்து நீங்க வந்து நெல்லிக்காய் சாப்பிட்ற மாதிரியோ அல்ல நெல்லிச்செடியே நெல்லி வந்து நிறைய காய்ச்சி கிடக்கிற மாதிரி நீங்க கனவு கண்டாலோ அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப புனிதமாக கருதப்படுது. எப்படின்னு சொன்னா நீங்க லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். உங்க கனவுல வந்து பாதாம் இருக்கு இல்லையா, பாதாம் வந்து நீங்க சாப்பிடுற மாதிரியோ பாதாம் நிறைய கொட்டி வச்சிருக்கிற மாதிரியோ நீங்க கனவு வந்துன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில இப்போ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். கனவுல வந்து வெண்ணெய் வந்து ஒரு பாத்திரத்துல ஊத்தி வைக்கிறது மாதிரி அல்ல ஊத்தி இருக்கிறது மாதிரி அல்ல வெண்ணெய் கலந்து சாப்பிட்ற மாதிரியும் நீங்க கனவு கண்டா உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னு தான் அர்த்தம். கனவுல வந்து இஞ்சியை வந்து நீங்க வந்து கனவுல கண்டீங்கன்னு சொன்னா நீங்க வந்து சமுதாயத்துல ஒரு பெரிய மரியாதையை பெற போறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். நீங்க கனவுல வந்து பருப்பு வகைகள் இருக்கு இல்லையா, ஏதாவது பயறு வகைகள், பருப்பு வகைகள், இந்த மாதிரி விஷயம் ஏதாவது தானியங்களை வந்து புறா வந்து சாப்பிடுற மாதிரி நீங்க கனவு கண்டா உங்களுக்கு வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு முன்கூட்டியே காட்டும். உங்க கனவுகள் வந்து ஊறுகாய் நீங்க சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி கனவு வந்தா உங்களுக்கு மோசமான விஷயங்கள் நடக்க போகுது, அது ஒரு தவறான அறிகுறியை தான் காட்டுது. அதாவது சாஸ்திரப்படி நம்ம பார்க்கும்போது இந்த பழ வகைகள், காய்கறிகள் இது எல்லாமே ரொம்ப மங்களகரமான விஷயங்கள் தான். ஆனா அதோடைய சுவையை பொறுத்து அதோட பலன்கள் வந்து மாறும் அப்படின்னு முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது இப்போ புளிப்பு சுவையுடையது, அண்ணாச்சி வந்து புளிப்பு சுவையுடையது, அப்ப அது வந்து தவறான பலன்களை கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு பழமும் காய்கறிகளும் அதோடைய சுவையை பொறுத்து அதோட விஷயங்கள் வந்து மாறும் அப்படி சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்குன்னு நான் நம்புறேன். நிச்சயமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.